அனைவருக்கும் வணக்கம். நீட் ரிசல்ட் கவுன்சிலிங் வந்து இப்போ வந்தது. அதே மாதிரி கட் ஆஃப் என்னன்றது எல்லாமே தெரியும். நிறைய பேர் வந்து கவுன்சிலிங் வந்த பிறகு, கட் ஆஃப் தெரிஞ்ச பிறகு கிடைத்தா பார்க்கலாம், கிடைக்கலனா ரீ ரிப்பீட்டு மீண்டும் ஒரு ஆண்டு படிக்கலாம் என்று எண்ணத்துடன் இருந்திருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த டாப் டென்னில் அதிகமாக செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் நமது அகாடமியில் The Chaitanya Institute in Salem NEET நீங்கள் சேர்ந்து அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்று விரும்பினால் தி சைத்தன்யா இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து பயன்பெறலாம். சேலத்தில் அமைந்துள்ளது. சேலத்தில் புதிய பேருந்து நிலையம் அருகில் அத்வைத ஆசிரமம் சாலை, சேலம் ஆறு மூணு ஆறு சைபர் சைபர் நாலு என்ற விலாசத்தில் உள்ளது. மேலும் அஹ், தொடர்பு கொள்ள கைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.